சப்ப பையன் எங்க போயிருப்பான்?
எங்கதான் போல தெரியல.
அப்படியா?
ஆமா.
ஏக்கா, அவனை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க அக்கா.
பின்ன ஏண்டி என்ன பேசி ஆறு
அவன்கிட்ட பேசி ஆறு மாசம் ஆச்சு.
ஆறு மாசம் ஆச்சா?
மாசமா?
ஆமா.
தங்கா, நீ அவனோடு பேசி நீ
என்ன?
அரை மணி நேரம் கூட ஆகல.
அவனோடு பேசி
அவன் யாரையும் ஒருத்தர் கூட தெரியாது. அவன் முகத்தை கூட நான் பார்க்கல. அவனை கூட பேசினு.
இன்னும் அரை மணி நேரம் ஆகல.
அப்படியா?
ஆனா நீ கூப்பிட்டா தாண்டி அவன் வருவான்.
அக்கா, நான் கூப்பிட்டா அக்கா நான் கூப்பிட்டா அந்த சப்ப ஓடி ஓடி வருவானா?
ஆ ஆ சொல்லு. கூப்பிட்டா சப்ப தங்கா, நீ எப்போ திறப்ப திறப்பன்னு பாத்துக்கிட்டு இருக்கான்.
என்ன என்னத்த?
வாய நீ வாய திறந்து கூப்பிட்டா போதும், சீக்கிரம் ஓடியாருவாண்டி.
ஆ, அப்படியா?
ஆமா.
என்ன பையன் சப்ப?
இப்படித்தான் மடக்கணி இந்த பெண்களே.
எப்படித்தான் மடக்கணும் இந்த பெண்களே?
எப்படி எப்படி மடக்கனால ஒண்ணு கூட மடக்க, எப்படித்தான் மடக்கணி இந்த பெண்களே.
ஊரு வெளியே காட்டக்கூடாது, உதட்டு மேல சேப்பு சாயம் தீட்டக்கூடாது.
ஆமாடா, ஏன் எப்படி
உடலாக ஊருக்குள்ள காட்டக்கூடாது, உதட்டு மேல சோப்பு தீட்டக்கூடாது.
உடலழக ஊரு வெளியே காட்டக்கூடாது, உதட்டு மேல சேப்பு சாயம் தீட்டக்கூடாது. வாலிபர்க்கு ஏத்தபடி காட்டக்கூடாது, வாலிபர்க்கு ஏத்தபடி காட்டக்கூடாது.
வாங்க பையா பாரு, அவ மோசமான
இது நாளுக்கு நாள் நாகரிகமாக எதுவுமே காட்டக்கூடாது.
என்னடா டேய், என்றும் இல்லாம இன்று வரும்போது ஆடல பாடல சந்தோஷமா வர காரணம் என்ன?
ஏமா, நான் பண்ற மாதிரி நான் செய்யற மாதிரி நீங்க மூணு பேர் செய்யணுமா?
என்னடா நீ பண்ற மாதிரி செய்யற மாதிரி? டேய், நீ செய்யணுமா நாங்க செய்யணுமா?
ஆமா,
அது எங்க செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், எங்கடா செய்யணும்?
இங்கத்தான் செய்யணும்.
இங்கயா?
ஆ ஆமா.
இவ்வளவு கூட்டத்திலையா? என்னடா செய்யணும்?
இருட்டுக்கு வெள்ளையடித்தால்
இருட்டுக்கு வெள்ளை அடித்தால். ஏய், என்னடா அழுவு ஒழுவுது?
இல்ல அழகு ஒழுவது மூஞ்ச பத்தியா மூதேவி.
எங்கன்னா ஒரு சுசுறுப்பா டக்கு டக்குன்னு டமா நாங்க சொல்றீங்க.
எப்படி எப்படி சொல்லணும்?
இருட்டுக்கு வெள்ளையடித்தால்
இருட்டுக்கு வெள்ளை அடித்தால்
உங்க மூணு பேர் சூத்தி கொள்ளையடிச்சுங்க.
மூதேவி மூதேவி.
ஏய், என்னங்கிட்டு ஒரு ஆம்பளை பார்க்காம கைது அடிக்கிற?
என்னடா என்னங்கடியா? ஆம்பளையா?
ஆ ஆ ஏய், அவன் பொட்டியா நானு.
யார் ஆம்பளை? யாருடா ஆம்பளை? நாங்க சொல்லியா தெரியணும்.
ஏய், இந்த உலகத்திலே ஆண்கள் வந்தார்களா இல்ல பெண்கள் வந்தார்களா?
டேய், இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் பெண்கள் தாண்டா.
ஆண்கள் தான், ஆண்கள் தான்.
டேய், பெண்கள் தாண்டா, பெண்கள் தாண்டா.
போட்டி அடியா?
நாங்க ரெடி.
இந்த பொண்ணை நாங்க ஜெயிச்சிட்டா நீங்க காலைல வேணும்.
ஜெயிச்சு விட்டால் உன் கால்ல நாங்க விழுதா? கேவலம். போய் போய் ஒரு பெண் முன் பாதத்தில் பணியலாமா?
அதுவே நான் தோத்துட்டா உங்க காலில் வீரன்.
அப்படியா?
ஆ ரெடியா?
நாங்க ரெடிடா, ரெடி.
ஏ love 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 பண்ண நான் ரெடி.
லவ்வா?
ஏ சட்டையத்தான் கைக்கு போட நாங்க ரெடி.
சட்டையை தான் கைட்டு போட்ட நாரடி.
சட்டையத்தான் கைட்டி போட நாங்க ரெடி. நீங்க ஜாக்கெட்டத்தான் கைட்டி போட நீங்க ரெடியா? நான் ரெடி பாப்பா, நீங்க ரெடியா? வாங்க.
என்னடா
ஏன் சட்டை கட்டி போட்டு இந்த கூட்டத்தை அப்படியே சுத்தி வருவேன்.
இந்த கூட்டத்தை சுத்தி வருவேன்.
சுத்தி வருவேன்.
அது மேல சட்டையெல்லாம் கட்டி போட்டு இந்த கூட்டத்தை அப்படியே சுத்தி வா பார்க்கலாம்.
ஏண்டி இவனை பாத்தியா?
ஆமாடி.
ஏண்டி இவனா ஒரு ஆண்மகன், சட்டையை கைட்டு போட்டு போலாம், சட்டை இல்லாம அப்படியே ஒட்டு துணி கூட இல்லாம இந்த கூட்டத்தை சுத்தி வரலாண்டி.
ஆமா ஆமா,
ஆமா ஆமா,
நம்மள பெண்கள் அல்லவா, அது எப்படி முடியும்?
பெண்கள் வர முடியுமா?
முடியாதுல்ல. அப்ப ஆண்கள் வர்க்கம் ஜெயிச்சிச்சு, பெண்கள் வர்க்கம் தோத்துச்சு. வீடு கால
ஏண்டி இவன் கதையை கட்டியா?
என்னடி? ஆமாடி
ஒரு காலமும் இந்த பெண்கள் தோக்க விடவே கூடாது.
ஆமாடி.
ஆமா, எப்படி தெரியுமா?
எப்படி தெரியுமா?
புடவை கட்டி நாத்து நட நகரடி,
புடவை கட்டி நாத்து நட நாரடி.
புடவை கட்டி நாத்து நட நகரடி, நீயும் புடவை கட்டி நாத்து நட நீங்க ரெடியா? நாரடி சப்ப நீங்க ரெடியா? நாரடி சப்ப நீங்க ரெடியா?
இல்லம்மா சொன்ன.
ஏண்டா ஒரு பெண்களாக பிறந்த நாங்க புடவை கட்டிக்கிட்டு நாத்து நடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
இது போற ஆம்பளைங்களாலே புடவை கட்டிக்கிட்டு நாத்து நட முடியுமா?
எல்லாம் முடியாதும்மா.
முடியாது இல்ல.
ஆமா.
ஏண்டா அப்படி என்றால் இது அமர்ந்திருக்க பெண்கள் அவர்களா ஜெயிச்சிடுச்சு.
ஆ ஆ ஆ
இங்க பாருடா, இது அமர்ந்திருக்க ஆண்கள் அவர்களா தோத்தடிச்சு சொல்லிட்டு எங்க நால்வர் காலையில விழுந்துட்டு திரும்பி பார்க்காத உன் ஊருக்கு பக்கம் ஓடி போட பொட்ட.
ஆ போயும் போயும் ஊன் கல்லாயணுமா?
ஏன் என்ன
கோமணம் கட்டி நான் தடுக்க நாங்க ரெடி.
புடவை கட்டி நாத்து எடுக்க நாரடி.
கோமணம் கட்டி நான் தடுக்க நாங்க ரெடி. நீங்க கோமணம் கட்டி நான் தடுக்க நீங்க ரெடியா? நான் ரெடி பாப்பா. இங்க வாமா இங்க.
என்னடா
ஏண்டா
விடுக்கா நாலு மணிக்கு வந்து இம்மாத்திரம் கோமணம் கட்டிக்கணும்.
நாலு மணிக்கு எழுந்திருச்சு. ஏமாத்தா
இம்மாத்திரம்.
ஏண்டா உனக்கு இவ்வளவு இருந்தா கூட பத்தாது உனக்கு.
அது கூட என்னத்துக்கு?
ஆ ஆ நீ ஆ நீ பாத்தியா என்ன?
ஏண்டி அது கூட தேவையில்லை. அங்க என்ன இருக்குது?
ஆ
அங்க ஒண்ணுமே கிடையாதுடா.
அப்படியா?
இம்மாத்திரம் கோமணம் கட்டிக்கின்னு
கட்டிக்கிறேன்.
கட்டிக்கிட்டு
நாத்த போதும். அப்படியே அழுசு அழுசு அழுசு. ஆ நாத்து நாத்து வச்சுமா?
எங்க அசுர நாத்த அசுரன் சொல்லு.
ஆ நீங்களும் ஒரு மணி நேரம் கோமணம் கட்டிக்கின்னு நாத்து நாத்து எடுக்க முடியுமா?
முடியாது ரெடி.
ஆ ஆ நீங்க கோமணம் கட்டினு வச்சுக்க என்ன போல ஆம்பளை அப்படி பார்ப்பான்.
ஏண்டா அது எந்த பெண்கால முடியும்? எப்படி பாப்பாங்க?
மூதேவி மூதேவி அவன் மூஞ்ச பத்தியா மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி.
ஏன்னா உங்களால முடிஞ்சா கோமணம் கட்ட முடியுமா முடியாதா?
அதானே
எங்களால முடியாதுடா.
அப்ப ஆண்கள் வர்க்கம் ஜெயிச்சிச்சு, பெண்கள் வர்க்கம் தோத்துச்சு.
உன் கால்ல நாங்க விழுவதா? எந்த காலத்துல பெண்கள் வரத்தை தோற்க விட மாட்டேன்டா. டேய், அட யாரவன் புடவை கட்டி நாத்தி நட நாங்க
புடவை கட்டி நாத்து நட நாரடி.
மஞ்சா பூசி குளிப்பதற்கு நாங்க ரெடி. நீயோ மஞ்சா பூசி குளிப்பதற்கு நீங்க ரெடிதான். பெண்களாக பிறந்தாங்க அனைத்திலும் அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு முகத்துக்கு மஞ்சள் பூசிக்கிட்டு இங்கிருந்து நாங்க மேல்மருவத்தூர் போவோண்டா.
ஆமா. ஆ ஆ ஆமா.
மேல்மருவத்தூர்ல பஸ் ஏறி சென்னைக்கு போவோண்டா.
ஆ சென்னைக்கும் போவீங்க.
சென்னை.
சென்னை, சென்னை மாநகரம்.
ஆ ஆ ஆ
ஆண்களாக பிறந்தீங்க மஞ்சள் பூசிக்கிட்டு எங்கிருந்து கீழ்ப்பக்கம் போக முடியுமா உன்னால?
போக முடியாதும்மா.
முடியாது. அப்படி என்றால் பெண்கள் வர்க்கம் ஜெயிச்சு விட்டது, ஆண்கள் வர்க்கம் தோர்த்து விட்டது.
ஆமா.
ஏண்டா அது மட்டும் இல்ல, நாங்கள் பெண்கள் அதிகாலை எழுந்து அழகானத்துல ஒரு குங்கமிட்டு இந்த வீதியில் நடந்து போனோம்னு வச்சுக்க, உங்க ஆம்பளைங்க ஆம்பளைங்க அப்படியே பத்திர தெய்வத்தோட கையெடுத்து கும்பிடுவாங்கடா எங்களை.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ கையெடுத்து கும்பிடுவாங்க. ஆ ஆ
மஞ்சள் பூசி குளிக்க முடியுமா முடியாதா?
முடியாதும்மா.
முடியாது. அப்படி என்றால் பெண்கள் வர்க்கம் ஜெயிச்சு விட்டது, ஆண்கள் வர்க்கம் தோர்த்து விட்டது.
ஆமா.
வீடா கால்ல
உன் கல்யாணமா ஏய் பத்து புள்ள குடுத்துட்டாவோ நாங்க ரெடி.
பத்து புள்ள கொடுப்பதற்கு நாங்க ரெடி.
பத்து புள்ள குடுத்துட்டாவோ நாங்க ரெடி. நீயே ஒத்த புள்ள கொடுத்துட்டாக்கா நீங்க ரெடியா? நான் ரெடி. ஆமா ஆமாங்க.
என்னடா
பத்து என்ன உனக்கு நான் பதினொன்று கூட கொடுக்குறேன்.
நீ சேர்த்து
ஆமா, உங்க அஞ்சு பேர் சேர்த்து ஐம்பத்தி அஞ்சு குழந்தை கொடுக்குறேன் நான்.
நீயா? டேய், நீயே ஒரு குழந்தை, நீ எங்க இருந்தடா குழந்தை கொடுப்ப?
நான் குழந்தையா இருந்தா குழந்தை கொடுப்பேன்.
கொடுப்பு கொடுப்பு ஆள் ஏமாந்தா.
ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை நான்.
ஆமா,
நீ
உங்களால் முடிஞ்சா ஒன்னே ஒன்று கண்ணே கண் எனக்கு கொடுக்க முடியுமா?
எங்களால முடியாதுடா, முடியாது.
முடியாதுல. அப்ப ஆண்கள் வர்க்கம் ஜெயிச்சிச்சு, பெண்கள் வர்க்கம் தோத்துச்சு.
பாவி
வீடு காலில்
ஏண்டி இவனை பத்திய நல்லா துண்ணு போட்டு தோல மாட்டேன், எதிர விட்டு மாற மாட்டான், போட்டு வச்ச துண்டா எழுப்பி விட்டா எதிர்த்து ஓடுறான்.
போல மாட்டோம். கையில
போடுற
இவன் கொடுக்கறான் நம்மளுக்கு ஐம்பத்தி அஞ்சு புள்ள.
புள்ள
அட தூ காரி மஞ்ச பையன்.
உங்களால் முடிஞ்சா ஒன்னே ஒன்று கண்ணே கண் கொடுக்க முடியுமா முடியாதா?
எங்களால முடியாதுடா.
முடியாதுடா.
முடியாதுல.
ஆமா.
அப்ப ஆண்கள் வர்க்கம் ஜெயிச்சிச்சு, பெண்கள் வர்க்கம் தோத்துச்சு.
ஐயோ,
வீடு காலில்
பெண்கள் வரது தோர்த்து விட்டதா? டேய், மீண்டும் சொல்றேன், எந்த காலத்தில் பெண்கள் வரது தோற்க விட மாட்டேடா.
எப்படிமா?
டேய், பத்து புள்ள பெத்தி எடுக்க நாங்க ரெடி.
ஆ
பத்து புள்ள பெத்தெடுக்க நாங்க ரெடி.
பத்து புள்ள பெத்தி எடுக்க நாங்க ரெடி. நீயோ ஒத்த புள்ள பெத்தி எடுக்க நீங்க ரெடி தான். நான் ரெடி. தப்பு, நான் ரெடி.
ஏம்மா?
என்னடா? டேய், பெண்களாக பிறந்தனாங்க பத்து என்ன பதினைந்து பிள்ளை கூட ஈண்டெடுக்க முடியும்டா.
ஆமாம்மா.
ஏக்கா என்னக்கா
என்ன சிப்பா
ஆ
ஏக்கா அவ்வளவு சீப்பா என்ன இட போட்டுட்டீங்க?
வேற
ஆ
அக்கா நான் நினைச்சேனா இந்த மாதிரி இன்னும் ரெண்டு கிராமம் உருவாக்குவேன்.
நினைச்சா
இந்த சாலோட மாதிரி ரெண்டு சாலோட உருவாக்குவேன்.
ஆமா, என்னால
சால வீடு.
ஆ சாலோடு.
தங்கா தங்கா,
முடியல பையன் அம்மாவுக்கு சாமர்த்தியம் இருக்குடா.
ஆ
அப்படியாவது உருவாக்கணும்.
ஆ
அடுத்த நாளைக்குலாம் இந்த இடம் கிடைக்காத இருக்கணும், அவ்வளவு கூட்டம் வரணும்.
கூட்டம். ஆமா, கூட்டம் வரணும். சரி நிற்கிறோம்.
அப்படி வருமா?
தாராளமா
ஆ உங்களால்
உருவாக்க முடியும்.
தாராளமா ஒரே பிரசவத்துல பெத்து போட்டுருந்தா பாவிய.
முடியுமா? ஆ அப்படின்னா
டேய், உன்னால முடிஞ்சா குழந்தை பெத்து முடியுமா முடியாதா?
ஏண்டி? ஆ முடியாதும்மா.
முடியாது.
ஆமா
இப்ப இது பெண்கள் வர்க்கம் ஜெயிச்சு விட்டது, ஆண்கள் வர்க்கம் தோத்து விட்டது. விடிய காலைல
இருக்குமா? ஒரு ஆம்பளை இல்லாம பொம்பளை எப்படி குழந்தை பத்துக்க முடியும்?
முடியும்டா, முடியும்.
ஆ எப்படிம்மா?
இந்த இரவு முழுவதும் நமது தாய் கிராமமாக விளங்கக்கூடிய இந்த சாலைவெளி கிராம மேடையில் நாடகம் ஆடுவோம்டா.
ஆ ஆ ஆ
நாடகம் ஆடி முடிச்சிட்டு இங்கிருந்து நாங்க கோவலிக்கு போவோம்டா.
கோவிலுக்கு போவீங்க.
கோவலிக்கு போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஊசி போட்டு புள்ள பத்துக்கிட்டா பொட்ட.
ஆ ஒரு ஊசி போடுங்க, பத்து மாசம் ஆகும்.
ஆமா
ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும். அஞ்சு வயசு ஆகும். விக்ரம் சேக போவீங்க.
ஆமா,
அம்மா பேர் கேட்டா உன் பேர் சொல்லுவேன்.
சொல்ல வேண்டாம்.
என் பேரு சொல்லுவேன்.
அதே அப்பா பேர் கேட்டா ஊசி நான் சொல்லுவீங்க.
ஐயோ
ஊசி நான் சொல்லுவீங்க.
டேய், அதெல்லாம் இந்த பெண்களுடைய சாமர்த்தியம்.
ஆண்கள் வரைக்கும்
நாங்க என்ன வேணாலும் சொல்லி சமாளிச்சு போட்ட பையன்.
ஆண்கள் வரைக்கும் ஜெயிக்கல, பெண்கள் வரைக்கும் ஜெயிக்கல.
உண்மைதான்.
இருவரும் ஒரே சைஸ் அம்மாக்குறோம்.
ஆ
The last boat, ஏறல.
போட்டியா? ஏண்டா டேய், உனக்கு கோபாலுக்கு சுரேஷுக்கு உங்க மூணு பேருக்கு ராம பகல் இந்த போட்டி ஞாபகம் தானா?
The last போட்டி.
போட்டி போட்டி
லாஸ்ட் போட்டி தெரியுமா? தான் ஒரு அளவு கோடு.
அளவு கோடு.
நீங்க அஞ்சு பேரும் பாத்தீங்களா? வாங்க.
டேய், இதுதான் கோடா.
இல்ல வந்தவாசி பைபாஸ் ரோடு.
வீடு முடு போது என்ன செய்யணும்?
இந்த அளவு கோடு. நீங்க அஞ்சு பேரும் பாத்தீங்களா? வாங்க.
உன் பக்கத்துலயா? நீ மோசமான.
என்ன நம்பு. உங்க அஞ்சு பேரும் வம்பு. உங்களை நான் நம்புறேன். அப்படியே முன்னுக்கு வந்துருங்க.
டேய், உன்னை நம்பி தானா நாங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்.
வர வச்ச பாரு போன வருஷம்.
உன்ன மாடா உங்களை நம்ப சொல்றேன்.
லாஸ்ட் போட்டி என்ன பாட்டு தெரியுமா?
என்ன போட்டி?
இந்த கோடை தாண்டி யார் ரொம்ப தூரமா மூத்திரம் அடிக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சாங்க.
ஐயோ!
ஆமா, கிளிகளை பாட்டினா இருக்கும்.
ஏய், கேக்குறா பூதேவி.
ஐயம்மா, நீங்க எட்டு வச்சாலும் எட்டு வாதீங்க.
என்னடா ஒதிக்கிறோம்
உங்க பவாடிங்க துவைப்பீங்களோ துவைக்க மாட்டீங்களோ?
வேற?
ஒரே மூத்திர நாத்தமா.
ஆடா மூதேவி மூதேவி, மொத மொத ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வந்து மேடை மேல போட்டுன்னு வரோம். இதுவாடா நாத்து அடிக்குது.
டேய் அம்மா இந்த மோது வர்றா கப்பல் வாசனை கப்பிங்க
போனு பார்த்த உடனே மூத்திர நாத்தம் தான் அடிக்குது.
இங்க இருந்து மெட்ராஸ் போயிட்டு வீராசுல எடுத்துக்கிட்டு வந்தடா துணி.
ஆ
மூத இதுவே நாத்து அடிக்குது. டேய், ஒண்ணு மாதிரிடா, அந்த துணியை மடிக்கிறியா அல்லது ஒழுங்கத்தை மடிச்சு பேக்கில வைக்கிறியா?
என்ன?
சொறி சொறி எடுத்து போறேன். வீட்டுக்கு எடுத்து போய் காய போட மாட்டேன். மூதேவி வந்தியா? அனைவரிடத்தில் வரவேற்பு பெற்றியா?
ஆமாம்மா.
நீ எப்படி இந்த மேடை மேல வந்தியோ அப்போ அந்த ஆம்பெல்லாம் ஆடுங்களடா. அதனால இந்த முகத்தை வெளியே காட்ட ஓடிப்போ. ஓடி போடா. நான் அப்பயே சொன்னேன். ஆமா, வேணாம் வேணாம்.
அடி சோனியா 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 சோனியா, நீ கக்குசில பேனியா.
எங்களுக்கு
நான் சொன்னா கேட்கிறீங்களாடி?
என்னடி
அந்த சப்பை வேணாம், சப்பை வேணாம்.
ஏய் சம்மதம்மா, உங்களுக்கு சம்மதம்மா? குஞ்சு மாத்தி கூடையில வைக்க.
ஐயோ மூதே மூதே, முகத்தை வெளியே காட்டு, ஓடிப்படா. அப்பவே சொன்னேன், அந்த சப்பை வேணாம் சப்பை வேணாம்
என்னடி
ஏய்
கேட்கிறியாடி?
என்னடி ஆச்சு?
ஏய் நிராஜ் நிராஜ் நிராஜ்,
டேய்
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நிறுத்து. யாரு உன்ன சப்ப சொன்னது?
ஐயோ, ஆனா சப்ப பையன், டேய், இந்த சப்ப பையன் வேணாம்னு சொன்னேன், போன தடை கேட்க மாட்டாரு.
ஐயோ,
ஐயா, பேசிக்கிட்டு இருந்தால் நேரம் போவது தெரியாது.
ஆமா
அழகா ஆடி பாடிக்கொண்டு மலர் வன செல்ல வேண்டும்.
போகலாமே.
எப்படி போவது?
ஜிஞ்சினாக்கி ஜனாக்கி ஜிஞ்சினாக்கி ஜனாக்கி ஜிஞ்சினாக்கி ஜனக்கனாக்கி ஜிஞ்சினாக்கி ஜிஞ்சினாக்கி ஜனாக்கனாக்கி ஜிஞ்சினாக்கி ஜனாக்கனாக்கி ஜிஞ்சினாக்கி ஜனாக்கனாக்கி ஜிஞ்சினாக்கி முத்தாம் பச்சரிசி போல பல்வரிசை சொட்ட போற ஜிஞ்சினாக்கி ஜனாக்கனாக்கி ஜிஞ்சினாக்கி ஜனாக்கனாக்கி ஜிஞ்சினாக்கி ஜனாக்கனாக்கி.
உங்களை தான்
உங்களை தான் எனக்கு மனம் கண்டுபிட்டா உள்ளுக்குள்ளேதோ பசம் உலக உலகமே கரண்டு சேர்ந்தா போதும். உலக உலகமே கரண்டு சேர்ந்தா போதும். மனம் இருக்கு ஒரு நேரம் ஒதுக்கி, மனம் ஒதுக்கி ஒரு யோகம் ஒதுக்கி.
தொட்ட கோர கொண்டாட ஒன்னா தெரு. கிங்கினா கிங்கனா கிங்கினா கிங்கி.